Hi viewers, Anil semiya kichadi எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் அணில் சேமியா எடுத்திருக்கேன். இது 1 டீஸ்பூன் ரெட் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிறிதளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசால் எடுத்திருக்கேன். இது போல் கட் பண்ண கேரட், பீன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி முந்திரியை வறுத்துக்கோங்க. இதில் காட்டின அளவு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கேரட், பீன்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க முன்கூட்டியே. இது போல் முந்திரியை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுக்கு தேவை. ஒரு பச்சை மிளகா, மீடியம் சைஸ் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இப்போ 1/4 டீஸ்பூன் இதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. இது ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு 2 காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் கிச்சடிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், வாசனையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு ஒரு நிமிஷம் இது போல் பரட்டி விடுங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க அதையும் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் இதை நல்லா பரட்டி விடுங்க. தக்காளி, வெங்காயம் இது எல்லாம் ஒன்று சேர நல்லா பரட்டி விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை ஃபஸ்ட்டு போட்டு ஒரு நிமிஷம் பரட்டி விடுங்க. பீன்ஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிடம் பரட்டுங்க. கேரட் சீக்கிரம் குக் ஆயிரும், பீன்ஸ் கொஞ்சம் குக்காக டைம் எடுக்குங்கிறனால கேரட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் பீன்ஸை இது போல் பரட்டி விடுங்க. இப்போ கேரட் போட்டு ரெண்டத்தையும் ஒன்றா பெரட்டுங்க.
இப்போ வெஜிடபிளுக்காக 1/4 டீஸ்பூன் உப்பு தூவி விட்டுக்கோங்க. இது ஒரு கலக்கி விட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க மசால் பொடி 1/2 டீஸ்பூன் கரம் மசால். உங்களுக்கு தேவையான அளவு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம். 200 கிராமுக்கு நான் 600 ml water எடுத்திருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சேமியாவுக்கும் தண்ணிக்கும் கரெக்டாக இருக்கும், குழஞ்சும் போகாது, வேகிறதுக்கும் கரெக்டான ஒரு அளவான வாட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் 200 கிராம் சேமியாவுக்கு 600 ml water எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 டீஸ்பூன் உப்பு போடுறேன். 1/4 டீஸ்பூன் தான் முதல்ல போட்டேன் வெஜிடபிளுக்காக. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கலக்கி விட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த சேமியாவை இது போல் க்ரஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் வேகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நீள நீளமாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு பெரட்டுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் இது போல் க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொதி வந்துடுச்சு. நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணும்போது அந்த வாட்டரில் உப்பு நாக்கில் கரிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் சேமியா போடும்போது அந்த அளவு சரியாக வரும். நீங்கள் வாட்டரை டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பத்தலை நான் போட்டிருக்கேன், நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அந்த எப்பயுமே வாட்டர் கொஞ்சம் இந்த போல் செய்யும்போது நம்ம டேஸ்ட் பண்ணும்போது உப்பு வந்து நாக்கில் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ சேமியா போடு, சேமியாவோட கரெக்டாக அளவு வந்துடும் உப்பு. அதை நீங்கள் கவனத்தில் வச்சு செய்யுங்க. இப்போ இது போல் போட்டு கிளறினதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எல்லாம் ஒன்றோட ஒன்று வெஜிடபிள்ஸ் சேமியா எல்லாம் நல்லா இது போல் கலந்து ஒன்றோட ஒன்று கலந்துக்கிற மாதிரி கலந்து விடுங்க. சேமியா தண்ணியை சீக்கிரமாக இழுத்துக்கும், சீக்கிரம் வெந்துக்கும். அதே சமயத்தில் தண்ணியும் சீக்கிரம் சேமியாவோட இழுத்துக்கும். ஸோ 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இது போல் வந்துடும். தண்ணியெல்லாம் குறையுது பாருங்கள், இது போல் வந்துடும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் எடுத்து வச்சுருக்க முந்திரியை போடுங்க. மொத்தமே 3 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி உங்களுக்கு ரெடியாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. இது போல் நெய் அதில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க இப்போ சேமியா ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் மூடி போட்டு வைங்க, ஒன்றோட ஒன்று செட் ஆகட்டும். ஒரு நிமிஷம் விட்டால் போதும், ரெடியாக இருக்கும். சிம்மில் வச்சே பண்ணுங்கள். தண்ணியெல்லாம் இழுத்துடுச்சு. இப்போ சேமியா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை மேலே இது போல் கார்னிஷ் பண்ணிக்கோங்க, தூவி விட்டுக்கோங்க. ஸோ சுவையான சேமியா கிச்சடி ரெடி. பாருங்கள், இது போல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி குருமா, கடலை சட்னி இது போல் நீங்கள் சைடிஷ் வச்சுக்கலாம். நான் கடலை சட்னி வச்சுருக்கேன். இதுக்கு கடலை சட்னி அந்தளவுக்கு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும், டேஸ்ட்டாக.